தொழில் முனைவராகி 18 வருஷம் ஆகுது. கார்மெண்ட்ஸ்னால் எனக்கு ரொம்ப பெரிய லெவலில் பண்ணணும்னு ஆசை. நான் வந்து ட்ரெயினருமே. இது வரைக்கும் ஒரு ட்ரைனிங் வந்து ஒரு 1850 பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன் ட்ரைனிங்கு. ஒரு 25 மிஷின் போட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு 2 இடத்துல ஷாப் போட்டோம். 2 இடத்துலையுமே நல்லா ரன் பண்ணிகிட்டு இருந்தோம். நல்ல பிஸ்னஸ் வந்துச்சு. எங்கெங்கே வந்து யூனிஃபார்ம் போடுறாங்களோ அங்கங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஏறி இறங்குவேன். குறிப்பிட்ட நேரத்தில் எல்லாத்துக்கும் யூனிஃபார்முக்கு வந்து ஸ்கூலுங்களும் நிறைய ஆர்டர்லாம் எடுத்து பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு தடவை போனதையும் நமக்கு வந்து யாருமே கொடுத்துட மாட்டாங்க பிஸ்னஸை. 10 தடவை ஏறி இறங்கணும், அப்போ தான் வந்து அடுத்த பிஸ்னஸ் நமக்கு கொடுப்பாங்க. நிறைய நல்லா அச்சீவ் பண்ணேன்.
அவங்க ஆரி ஒர்க்கெல்லாம் அழகாக பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க பாருங்கள். 1 ஹவரில் ஸ்டிச்சிங் முடிச்சு கொடுக்குறாங்களாம். திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறவங்க அவங்கள தொடர்பு கொண்டு அழகாக ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். அதில் ஆயுர்வேதா மருந்துகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளி மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த தருணத்தில் என்னோட எண்ணத்தில் உதிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்தலாம், அப்படி ஒரு செலிப்ரேஷன் பண்ணலான்ட்டு யோசிச்சதில் வந்த ப்ரோக்ராம் தான் இதெல்லாமே. இன்னைக்கு இந்த 8வது பேட்சில் நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Kayalvizhiன்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி இங்கே பேச வந்திருக்காங்க, நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Kayalvizhi சரவணன். நான் வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். தொழில் முனைவராகி 18 வருஷம் ஆகுது. 19வது வருஷம் அடியெடுத்து வச்சிட்ருக்கேன். கார்மெண்ட்ஸ்னால் எனக்கு ரொம்ப பெரிய லெவலில் பண்ணணும்னு ஆசை. வீட்டுக்காரர் டிரைவர் தான். அவங்க ட்ராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. எனக்கு வேலைக்கு போகிற நோக்கம்லாம் கிடையாது. பிஸ்னஸ் பண்ணோம், நம்ம வந்து நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுக்கணும், நம்ம நிறைய தொழில் முனைவரை ஆளாக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட இது. நான் வந்து ட்ரெயினருமே. இப்போ வந்து கார்மெண்ட்ஸ் தொடங்கி நான் வந்து 2007 ஸ்டார்ட் பண்ணேன். பேப்பர் பார்க்கையில் மாவட்ட தொழில் மையத்தில் வந்து வேலைவாய்ப்பு பற்றி போட்டிருந்தாங்க. தொழில் தொடங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட தொழில் மையத்தை நோக்கி போனேன். அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு மாவட்ட தொழில் மையத்துலேருந்து பேங்க்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணி ஒரு லோனை அரேஞ்ச் பண்ணி பவர் மிஷின் அப்போ தான் வந்து வந்த புதுசு. எனக்கு வந்து திருச்சி மாவட்டத்தில் நான் ஃபஸ்ட்டாக வந்து ஒரு தொழில் முனைவராக வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பவர் மிஷின் வந்து நான் வந்து கொண்டு வந்து போட்ட இதில் வந்து எல்லாருமே வந்து அதை ஒரு வேடிக்கையாக பார்க்க ஆரம்பித்தாங்க. ஒரு 15 மிஷின் போட்டு நான் ஒரு ஆளாக உட்காந்துருக்கேன். எனக்கு வந்து இந்த பவர் மிஷின் ஓட்ட தெரியாமல் நிறைய பெண்கள் வந்து எனக்கு தையல் தெரியும், வருவேன், வந்து வந்து பார்ப்பாங்க. பார்க்கும்போதெல்லாம் நான் என்ன பார்த்துட்டு வேடிக்கை மட்டும் பயப்படாதீங்கக்கா, வாங்க செய்யுங்க, உங்களுக்கும் இதை வந்து நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நிறைய தொழில் முனைவர்களை வந்து படிக்காதவங்களையும் வந்து தொழில் முனைவர் ஆக்கியிருக்கேன். இது வரைக்கும் ஒரு ட்ரைனிங் வந்து ஒரு 1850 பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். ட்ரைனிங்கு வந்து படிக்காத அந்த என்ன அந்த இன்ஜினோட அளவு தெரியாதவங்களுக்கு கூட ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தொழில் கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு ஒரு கடையை ஆரம்பித்து கொடுத்து இந்த மாதிரி நம்மளால் யாராவது 4 பேர் பயனடையணும், நிறைய பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணுங்கிறதான் என்னோடய ஆசை. எனக்கு வேலைக்கு போகிற நோக்கம்லாம் கிடையாது. நம்ம வந்து சம்பாதிக்கணும், லாபங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றவங்கள வந்து நம்மளால் பெனிஃபிட் அடையணுங்கிறதா எனக்கு ஒரு நாள் ஆசை. நான் கார்மெண்ட்ஸ் வந்து பெரிய லெவலில் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒரு 100 மிஷின் போட்டு பண்ணணும்லாம் எனக்கு ஆசை. ஆனால் அந்தளவு எனக்கு கடவுள் கொடுக்கல. ஒரு 25 மிஷின் போட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு 2 இடத்துல ஷாப் போட்டோம். 2 இடத்துலையுமே நல்லா ரன் பண்ணிகிட்டு இருந்தோம். நல்ல பிஸ்னஸ் வந்துச்சு. எங்கெங்கே வந்து யூனிஃபார்ம் போடுறாங்களோ அங்கங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஏறி இறங்குவேன். கார்டை விசிட்டிங் கார்டை எடுத்துக்கிட்டு நான் பண்ணித்தரேன்னு. ஒரு லேடிஸாக இருக்கும், என்னம்மா நீங்கள் பண்ணி தருவீங்களா அப்படின்லாம் என்னை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதே நான் பண்ணி தருவேன் சார் உங்களுக்குன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணிட்டு வருவேன். குறிப்பிட்ட நேரத்தில் எல்லாத்துக்கும் யூனிஃபார்முக்கு வந்து ஸ்கூலுங்களும் நிறைய ஆர்டர்லாம் எடுத்து பண்ணி கொடுத்துருக்கேன். ஆர்ட்ரு மற்றபடி யூனிஃபார்மு எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் என் கண்ணுக்கு யூனிஃபார்ம் படுதோ அங்கேயெல்லாம் போவேன். 10 தடவை ஒரு தடவை போனதையும் நமக்கு வந்து யாருமே கொடுத்துட மாட்டாங்க பிஸ்னஸை. 10 தடவை ஏறி இறங்கணும், அப்போ தான் வந்து அடுத்த பிஸ்னஸ் நமக்கு கொடுப்பாங்க. நிறைய நல்லா அச்சீவ் பண்ணேன், இன்னமும் நல்லா பண்ணிகிட்டு இருக்கேன். பார்த்திங்கன்னா நிறையா ட்ரைனிங்கும் கேட்பாங்க, ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். சுய உதவி குழுக்கள் பெண்களுக்கெல்லாம் வந்து நான் ஆர்கனைசேஷன், நான் ஒரு சிஆர்பியாகவும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மகளிர் திட்டத்தில் இருக்கேன். திருச்சி மாவட்டத்தில் மகளிர் திட்டத்தில் ஒரு சிஆர்பியாகவும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கெங்கெல்லாம் வந்து ஸ்லம் ஏரியா இருக்கோ அவங்கள குழு ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு என்ன தொழில், பெண்களை பார்த்து அவங்களுக்கு நீங்களாம் வீட்டில் சும்மா இருக்கக்கூடாதுப்பா, ஏதாவது ஒரு பிஸ்னஸை கற்றுக்கணும், வெளியில் வாங்க, வீட்டுக்காரரை நம்பி இருக்காதீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் கொடுத்து ட்ரைனிங்கும் கொடுத்து நிறைய விஷயங்களை எப்படி போகணும், யாரை அணுகணும், எங்கே ஒரு லோனுக்கு போகணும், மற்ற விஷயங்கள்லாம் எப்படி பண்ணணுங்கிற வரைக்கும் அவங்களுக்கு கைட் பண்ணி நிறைய பெண்களை வந்து வீட்டில் இருந்தவங்கள வெளியில் கொண்டு வந்திருக்கோம். நான் வெளியில் கொண்டு வந்து இன்ன வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணையும் வச்சுருக்கோம். கடையும் பிஸ்னஸ் வந்து தனி லெவல்லையும் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி ட்ரெயினராகவும் இருந்து சின்ன வந்து ஒரு ஸ்கூலு மற்ற காலேஜ் எல்லாத்துக்குமே ட்ரைனிங்கும் போயிட்டுருக்கேன். திரும்ப பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்ந்து காட்டும் ப்ராஜெக்டில் கூட நான் தான் ட்ரெயினராகவும் திருச்சி மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் என்ன ஆர்டர் கொடுத்தாலும் பண்ணி தருவேன். கொரோனா நேரத்தில் எனக்கு கை கொடுத்ததே பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா பிபி கிட் ஃபுல்லாகவே நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம். எல்லாருமே வேலை இல்லாமல் வீட்டில் உட்காந்துருந்தாங்க. என்னோடய ஷாப்பை வந்து க்ளோஸ் பண்ணவே கிடையாது. நான் கலெக்டரேட்டில் போயிட்டு எனக்கு ஒரு இது, எனக்கு ஏதாவது பிஸ்னஸ் வேணும் இந்த நேரத்துலன்னு சொன்னோன்னே ஒரு பிபி கிட்டோட பண்ணி தரதுக்கு பண்ணித்தர முடியுமா நாங்கள். ஆனால் அதை பற்றினது எங்களுக்கு தெரியவே தெரியாது. எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு பீஸை வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை நல்லபடியாக பண்ணி கொடுத்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு நிறைய ஆர்டர்ஸும் கொடுத்தாங்க. அந்த கொரோனா நேரத்துலையும் நான் அந்த ஆர்டரை பண்ணி கொடுத்தேன். என்னோடய டெய்லருக்கும் வேலை கொடுத்தேன். என்னோடய குழுவில் இருக்கவங்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய பேர் வந்து என்கிட்ட ஆர்டர் எடுத்துகிட்டு போய் வீட்டில் செஞ்சு வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி எப்படி எந்த இடத்துல இருக்கணும், நீங்கள் இதை பற்றி வீட்டிலேயே இருந்து அடைஞ்சி போகாமல் பெண்கள்லாம் எப்படி வெளியே வரணுங்கிறதுக்கு நான் ஒரு முன் உதாரணமாக நின்று எல்லாம் பண்ணி கொடுத்தேன். இப்போவும் எங்கள்கிட்ட ஆரி ஒர்க்லேருந்து எம்ப்ராய்டிங்லேருந்து எல்லாமே பண்ணி தருவோம். சிறந்த முறையில் செஞ்சு தருவோம். அதே ஒரே ஒரு மணி நேரத்துலையும் செஞ்சு தருவோம். திரும்ப பார்த்தீங்கன்னா எங்களோட கடை ஷாப்பு வந்து பார்த்தீங்கன்னா கண்டோமெண்ட், திருச்சி கண்டோமெண்ட்டு பாரதியார் சாலை பால் காம்ப்ளெக்ஸில் இருக்குது. வணக்கம்.
Kayalvizhi மிக சிறப்பாக பேசினாங்க.
Thank you ma'am.
அவங்க பாருங்க எவ்வளோ தூரம் போய் ஸ்கூல் யூனிஃபார்முக்கு ஒரு தடவை போனால் கொடுக்க மாட்டாங்களாம், 10 தடவை நடக்கணுமா. அந்த விடாமுயற்சி தான் அவங்கள வந்து இன்னைக்கு இவ்வளோ தூரத்தில் கொண்டாந்து நிறுத்தி இருக்கு. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னா எல்லாரும் நினச்சிக்கிறோம், என்ன சொல்லி நினச்சிக்கிறோம், உடனே நமக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் விற்றுரும், இல்லை ஒரு விஷயம் போய் கேட்க போனால் உடனே கொடுத்துருவாங்க, அப்படி பெரிய கனவோடு தான் போவோம் இல்லைங்களா? அப்படி போனால் கூட அது வந்து நமக்கு கிடைக்காது. அவங்க ஒரு 10 இடம் நடந்து தான் ஒரு விஷயத்த வாங்கியிருக்காங்க சோர்ந்து போகாமல். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து என்றைக்குமே சோர்ந்து போகக்கூடாது. திரும்பி திரும்பி ரிப்பீட்டடாக அந்த வாய்ப்புக்காக நம்ம வந்து போயிட்டே இருக்கணும். அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க அவங்கள தொடர்பு கொண்டு அவங்க ஆரி ஒர்க்கெல்லாம் அழகாக பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க பாருங்கள். 1 ஹவரில் ஸ்டிச்சிங் முடிச்சு கொடுக்குறாங்களாம். திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறவங்க அவங்கள தொடர்பு கொண்டு அழகாக ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். எனக்கு கூட ஒரு ப்ளவுஸ் தைச்சு கொடுங்கம்மா, நான் அனுப்பி தரேன்.
Thank you ma'am, பண்ணித்தரேன். மலேசியா, ஸ்ரீலங்காக்காரங்க எல்லாத்துக்குமே நான் பண்ணி எல்லாம் கொடுத்துட்ருக்கோம்.
அங்கேயெல்லாம் வேற அனுப்புறீங்களா? Very good. வெளிநாடுகளுக்கெல்லாம் அனுப்புகிறாங்களாமே, பெரிய ஆள் தான் இவங்க.
அனுப்பிச்சி விட்டுருக்கேன். 3 நாள் 4 நாள் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் ma'am.
Okay, very good, சிறப்பு.
Okay, thank you.
மிக்க நன்றிங்க.